அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தனது பதவியில தொடர்றதா வேணாமான்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அவர் வருத்தத்தோட ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனால் மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஐயா அவர்கள் வந்து சொல்லக்கூடிய பதில் ஒரு திருப்திகரமாக இல்லை. ஒரு பத்து பேரை கூட்டு வந்தீங்க வீட்டுக்கு, அவங்கக்கிட்ட என்ன பதில் சொன்னோன்னா அதுதான் இங்கேயும் சொல்கிறேன். அரசு துறை அதிகாரிகளை பணி செய்ய சொல்லி சொல்லியிருக்கேன், ஆனால் பணி செய்ய மாட்டாங்க. அடுத்தது இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லக்கூடிய சொ செயலுக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நிதி ஒதுக்குனாங்க அப்படின்னா இதை கேட்டுட்டு உங்கள் சார்பாக நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி நக்கல் நையாண்டியாக பதில் சொல்கிறாரு. மக்களுடைய பிரச்சனைகளை நன்றாக தீர்த்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர், துணை முதல்வர், மற்ற நல்ல அமைச்சர்கள் இருக்கும்போது துரைமுருகன் அவர்கள் மட்டும் இது போன்ற எள்ளி நகையாடுவது, ஏளனமாக பேசுவது, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மரியாதை குறைவான பேச்சாவே இருக்கு அவர்கிட்ட. அப்படியே சிரிச்சுட்டே பேசி கடந்து போயிடுறாரு. ஆனால் அதெல்லாம் நக்கலுடைய வெளிப்பாடு, நையாண்டியுடைய வெளிப்பாடு. இதெல்லாம் உண்மையாகவே கஷ்டமான ஒரு விஷயம். மூத்த அமைச்சர்ன்றதுனால கண்டிக்க முடியல, கஷ்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய சூழல்ல இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் தொடர்வது உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லும்போது நிதி அமைச்சர்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னா உங்கள் துறை உங்கள் துறையை உங்களால் சரியாக செயல்படுத்த முடியவில்லை என்றால் அந்த துறை எதற்கு? கவனம் செலுத்த முடியவில்லை என்றால் என்னால் முடியல ஓய்வு பெற்றேன்னு ஓய்வு பெற்றுடலாமே. அதை விடுத்து விட்டு ஒரு நக்கல் நையாண்டி என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயன்றதை ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். அதே நேரத்தில் உங்கள் அரசு சிறப்பாக செயல்பட்டாலும் அரசு துறை அதிகாரிகள் செயல்பாடு ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் செய்யூரில் இருக்கக்கூடிய இந்த எஸ்பிஎல் நிறுவனத்திற்கு எதிர்த்து நிறைய போராட்டங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். போராட்டம் இல்லை, போராடிக்கிட்டு இருக்கோம். அது நடைபெறல. அதுக்கப்புறமா டெல்லிக்கு போகிறோம். நாளைக்கு சாஸ்திரி பவனில் போயிட்டு தமிழக அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயல்பாடு இல்லைன்றதை தெளிவாக சொல்லிட போகிறோம். அதே மாதிரி மதுராந்தகம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு உட்பட்ட அந்த குவாரிகளில் அதிகமான அளவு கனிமங்கள் வெட்டி எடுக்கப்படுதுன்றதை நம்ம குற்றச்சாட்டாக வச்சோம். நேற்று சொல்லியிருக்கோம். இன்றைக்கி காலையில் கிளம்புறோம், வரக்கூடிய க மார்னிங் கிளம்புறோம். மார்னிங் போயிட்டு நாளை காலைல பதினோரு மணிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதை பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், எல்லா தகவல்களையும் சொல்கிறோம். அவங்க என்றைக்கு நம்ம இங்கே மதுராந்தகம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த எல்லா குவாரிகளையும் ஆய்வு மேற்கொள்றதுக்கு மத்திய அரசுலேருந்து வர்றாங்கன்றதை அவங்க சொல்லுவாங்க. அந்த அதிகாரிகளுக்கு வந்து வேறு யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டாங்க. அவங்க டைரெக்டாக வந்துடுவாங்க. அதை நம்ம சமூக வலைதளத்திலே வெளியிட மாட்டோம். வரும்போது அதை காட்டுவோம். அதனால் அதில் அது கொஞ்சம் சீக்ரெட்டாகவே வச்சுருக்கோம். இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிடி ஒருத்தர் பேர் சொல்கிறாங்க, செய்யூர்லேருந்து போனவர் தான். அவர்கிட்ட ஃபைல் போயிடுச்சான். அவர்கிட்ட போச்சுன்னா வேலையே ஆகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். செய்யூரில் ஒரு அனாதீன நிலத்தை மீட்கிறதுக்கு போராடும்போது அவர் வந்து அதை கண்டுகொள்ளவில்லை. அவ அதன் பிறகு நம்ம கலெக்டர் வரைக்கும் போயிட்டோம். அது செகண்டரி, அந்த சாப்டருக்குள்ளே போகல. ஆனால் கண்டுகொள்ளாத அரை அதிகாரி இங்கே இல்லை, அவர் வெளியே போயிட்டார். மதுராந்தகம் போயிட்டார். மதுராந்தகத்தில் இருக்கார். அந்த அதிகாரி கிட்ட தான் இப்போ போயிருக்கான். நம்ம என்ன சொல்ல வரோம், இன்னைக்கு கூட போனோன்னா வட்டாட்சியர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காருன்னாங்க. எதுக்காக கோர்ட்டுக்கு போகக்கூடிய சூழல் உருவாகுனா, எங்களை போல ஆட்களுக்கு பதில்கள் சரியாக இல்லை என்று சொன்னால் நாங்கள் கோர்ட்டு வாசல் ஏற வைப்போம். அது கொஞ்சம் காலங்கள் காலதாமதமாகுமே ஒழிய, ஆனால் செய்ய அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுக்கு அவர்கள் நீதிமன்ற படி ஏறணும். சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது. அந்த சட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து கொண்டு போவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த குவாரிகள் மீது இவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனுமதிக்கப்பட்ட அளவுதான் அள்ளுகிறார்கள் கனிமங்களை என்பதை உறுதிபூர்வமாக தெரியப்படுத்தியிருந்தார்கள் என்று சொன்னால் ஆதாரத்துடன், வாய்மொழியாக அல்ல, வாய்மொழியாக பத்து மடங்கு எடுத்தது ஒரு மடங்கு தான் எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாங்கி விட்டுக்குவாங்க உள்ள. அதனால் அது எதுவும் இல்லாமல் நியாயமான முறையில் நீதி நேர்மை தவறாமல் செயல்படக்கூடிய அரசு அதிகாரிகள் இருக்கார்களா என்று சொன்னால் தொண்ணூத்தைந்து சதவீதம் கிடையாது. அந்த ஐந்து சதவீதம் எங்கே போய் தேடி கண்டுபிடிப்பண்றதுன்னு தெரியல. இப்படிலாம் இருக்குது. அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் சுத்தமாக சரியில்லை. நீங்கள் பா ஈவன் இன்னைக்கு பாருங்கள், இந்த காணொலியில் இந்த இடத்துல கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் ஐம்பது செகண்டில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணொலியில் இந்த இடத்துல சைடில் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணி வந்து கழிவு நீர் தண்ணி இல்லை, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சிலர் குடிக்கக்கூடிய குடி தண்ணீர். இந்த குடி தண்ணீருடைய இந்த நிலைமை, இந்த தண்ணியை குடிக்க முடியுமா? பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு தெரியுதுல்ல, இந்த தண்ணியை குடிக்க முடியுமா? குடிக்க முடியாத அளவிற்கு ஒரு சூழலில் ஒரு தண்ணி இருக்குது. இந்த தண்ணி தான் செய்யூர் பகுதியில் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது மக்களுடைய நலனை கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு. அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய செயல்பாடுகள் கீழ்த்தரமாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய தவறு. இந்த தண்ணி அவர் வீட்டில் குடிப்பாரா? அவங்க குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்களா? ஆனால் எங்கள் பகுதியில் தேவராஜபுரம் பகுதி மக்களுக்கு இந்த தண்ணி குடிக்கக்கூடிய அளவிற்கு இருக்குது. மற்ற ஒரு சில பகுதிகளெல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. வழியா இருக்கா இல்லையா? இந்த இந்த குடி தண்ணீரை ஏன் மக்கள் குடிக்கிறாங்க? இங்கே உள்ள செய்யூர் மக்கள், என் என் உறவுகள் குடிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் உறவாக தான் நினைக்கிறேன், உறவுகள் குடிக்கிறாங்க. அந்த வழி வேதனை எனக்கு இருக்கு. ஒரு ஊராட்சி மன்ற தலை தோத்து போன எனக்கு இருக்கு. ஜெயிச்ச உங்களுக்கே இல்லை, ஜெயிச்சிருக்கீங்க. மக்களுக்கு சேவை செய்வதற்காக பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளி அளவு கூட இல்லைன்னா எப்படி? இந்த தண்ணி என்னை குடிச்சிட்டு இருக்காங்க. ஈவன் சரி, அடுத்து அடுத்ததுக்கு வருவோம். மாடு பத்தி சட்டமன்றத்தில் பேசுறாங்க, மாடுகள் குறுக்க வருது. அப்போ துரைமுருகன் அவரே சொல்றார், சூப்பர், நல்ல விஷயம். கே நேரு அவர்கள் அதுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்காங்க, நாங்கள் மாட்டுக்கொட்டையில பிடிச்சி போடுறோம் அப்படின்ட்டு. எங்க எந்த ஊராட்சி மன்ற தலைவரும் போடல மிஸ்டர் கே நேரு ஐயா அவர்களே. நேரு அவர்களும் மூத்த அமைச்சர், அவருக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. எந்த இடத்துலையும் பட்டியல் அடிக்கல, செய்யூர்லேயே பட்டியல் அடிக்காம மாடுகள் வெளியே கிடக்குது. மாடு வந்து தடுத்ததுனால் லாரி சக்கரத்தை சிக்கி லாரி அதிவேகமாக வந்ததுனால் ஒரு நபர் இறந்து போயிட்டான். சதீஷ்னு ஒரு தம்பி இறந்தானே. அப்போ அந்த இடத்துல மாடுகளை மேய்த்து கொண்டு வரக்கூடிய நபர்கிட்ட நான் கேட்குறேன், ஐயா இங்கே மாடு மேய்ச்சிட்டு வர்றீங்களே சரியா, ஒருத்தன் வந்து செத்துட்டானே அப்படின்னா, அவன் வேகமாக வந்தால் செத்தான், லாரிக்காரன் வேகமாக வந்தால் வரலாம், இவர் வாகனங்கள் போகிற இடத்துல மாட்டை கொண்டு போகலாம். ஆனால் இருசக்கர வாகனத்திற்கு முறையாக வரி கட்டி அந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த வாகனத்திற்கு பணம் செலுத்தி அந்த வாகனத்தை ரோடில் செல்வதற்கு வரியை கட்டி அந்த வாகனத்தை எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த நபர் லா மாட்டு குறுக்க வந்ததுனால மாட்டில் அடிபட்டு வேகமாக அந்த லாரியில் அடிபட்டு செத்து போகலாம். ஆனால் சட்டத்தை மீறி அனுமதிக்கப்பட்ட அளவு வேகத்தை மீறி லாரிகள் வருவார்கள். அதே போன்று வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதிகளில் மாடுகளை மேய்த்து கொண்டு செல்வார்கள். அதெல்லாம் தப்பு கிடையாது. முறையான வா வாகனத்தில் பயணித்தவர் தப்பு. ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் சொன்னார் இல்லையா துரைமுருகன் ஐயா அவர்கள், வேற எங்கேயும் இல்லைங்க, சீக்கிரமாக பண்ணுற ஒரு கிராமங்க. ஈசிஆர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாலையில் கிட்டத்தட்ட இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மாடுகள் இருக்கும். இப்போ நான் பயணம் பண்ண போகிறேன், அங்கே முடிஞ்சால் அங்கே ஒரு காணொலி எடுத்து கூட போடுறேன். கிட்டத்தட்ட நூறு வாகனம் நூறு மாடுகளாவது அந்த இடத்துல இருக்கும். அந்த இடத்துல பிடிச்சி கட்டினாதான். செய்யூரில் ஏன் கேட்குறீங்க, செய்யூரில் நைட்டு வந்தோன்னா ஒரு நூறு மாடாவது இருக்கும்.
இதெல்லாம் தகுதி வாய்ந்த தலைவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த ஈசிஆர் பகுதியில் இருக்குங்க, இன்னமும் செய்யூரில் இருக்குங்க. இதை தடுக்கப்பட்டிருக்கலாம். தடுக்க முடியாமல் திணறி கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ரொம்ப வலி வேதனையாக இருக்குது. இங்கே செய்யூரில் இந்த குடிதண்ணீர் இவ்வளோ கேவலமாக இருக்கே, இதற்கு என்ன தீர்வு? தீர்வே கிடையாது. அரசு துறை ஒழுங்காக, அரசாங்கம் ஒழுங்காக இயங்கினார்கள் என்று சொன்னாலும் அரசு துறை அதிகாரிகளின் செயல்பாடுகள் ஜீரோ. அதனால தான் இன்னைக்கு இந்த நிலைமை. நிச்சயமாக சொல்கிறோம், இது போன்ற தவறுகள் செய்பவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு. நீதிமன்ற வாசலை நிச்சயமாக அணுகும். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.